அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தைகளை எந்த நேரத்தில் வெளியில் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்கிற ஹதீஸை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலில்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இரவோட இருள் படர தொடங்கிருச்சு அப்படின்னாலோ அல்லது அந்தி பொழுது வந்துருச்சுனாலோ உங்களோட குழந்தைகளை வெளியில் திரிய விடாதீங்க, இன்னும் அவங்கள தடுத்துருங்க. ஏன்னா ஷைத்தான்கள் அந்த சமயத்தில் தான் பூமியில் எல்லா இடத்துலையும் பரவக்கூடியவனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் இரவு வேளையில் சிறிது நேரம் கழிச்சிருச்சு அப்படின்னா அவங்கள வெளியே செல்ல விடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அறிவித்து கொடுத்தபடி நம்மளுடைய குழந்தைங்களை ஷைத்தான் பரவக்கூடிய அந்த அந்தி பொழுதில் வெளியில் விடாமல் தடுத்து இன்னும் நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.